சென்ற வாரம் நம்ம வந்து மெய்வழி துளசி அம்மா அவர்களுடைய சரித்திரத்தோடு முடித்தோம். போன வாரம் பார்க்க முடியல, அதுக்கு முன்னாடி வாரம் முடித்தோம். போன வாரம் சரித்திரம் எதுவும் பார்க்கல, கொடி அன்னைக்குன்றதுனால. இன்னைக்கு நம்ம அதை தொடர்ந்து யாரது பார்க்கலாம். ஷேர் பண்றேன், ஸ்கிரீன் ஷேர் பண்றேங்க. மெய்வழி குழந்தைவேல் முத்துராஜா. இதுவும் இன்னைக்கு நமக்கு ஒரு தெய்வ வாய்ப்பு. பார்த்தீங்கன்னா அனந்தாதி தேவர்கள் தெய்வம் அவர்களுடனான சரித்திரங்கள் எல்லாம் வந்து பல பல நூல்களெல்லாம் இருக்கு. இப்போ அது எல்லாத்தையும் ஓரளவுக்கு முடிஞ்ச வரைக்கும் தொகுத்து ஒரு 110 அனந்தாதி தேவர்களுடைய அந்த சரித்திரங்கள் ஃபுல்லாக மெய்வழி சரிதம், தெய்வம் அவர்களுடனான சரிதங்கள் எப்படி நம்ம வரிசையாக பார்த்துட்டு வரோம் இல்லைங்களா? கிருஷ்ணன் செட்டியார் மாமா பார்த்தோம். அந்த மாதிரி ஒரு வரிசையாக பார்த்துட்டு வரும்போது இது எல்லாமே வந்து ஜீவன்முக்தர்கள் சுயசரிதம் அப்படிங்கிற ஒரு தொகுப்பாக இன்னைக்கு நூல்களாகவும் செஞ்சு எல்லாருக்கும் ரெடியாக இருக்குது. இதுவும் வந்து மருதமலை உங்களுக்கெல்லாம் சொல்லுவாங்க, எப்படி பெறலாம், என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க ஏற்பாடு பண்ணுவாங்க. மெய்வழி குழந்தைவேல் முத்துராஜா அவங்களுடைய சரித்திரம் என்று பார்க்க போகிறோம். இந்த தாத்தா நான் வந்து நேரில் வந்து பல முறை சந்திச்சிருக்கேன். அவங்க சொன்னதெல்லாம் வந்து ஒரு சின்ன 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 வீடியோஸ் கூட நம்ம பண்ணி வச்சிருக்கோம், இருக்கு, இன்னும் கூட பார்க்கலாம். அதுவும் நான் ஷேர் பண்ணி விடுறேன் உங்களுக்கெல்லாம். ரொம்ப அற்புதமான ஒரு சரித்திரம். திருச்சி மாவட்டத்தில் லால்குடிக்கு அருகில் உள்ள பின்னவாசல் என்ற கிராமத்தில் ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்தேன். திருச்சி பக்கத்துல இங்கே. 3வது வரைதான் பள்ளி படிப்பு படித்தேன். பிறகு விவசாய வேலைகளில் ஈடுபட்டேன். எனது உயரம் 4 அடி 10 அங்குலம் தான். குட்டையர்பர், குள்ளமாக இருப்பேன். தேக பயிற்சியினாலும் உழைப்பினாலும் எனது தேகம் கட்டுமஸ்தான் தேகமாக இருந்தது. என்னிடம் சிகரெட்டோ குடிப்பழக்கமோ கிடையாது. இருந்தாலும் கோபம் வந்தால் அடித்து விடுவேன். அதனால் ஊரில் எனக்கு போக்கிரி என்று பெயர் வைத்தார்கள். எனக்கு சிறு வயதிலிருந்தே காட்டுக்கு சென்று கண்மூடி தவம் செய்து கடவுளை பார்க்க வேண்டும் என்ற தீவிர ஆசை இருந்தது. இதனால் சித்தர் பாடல்கள், தாயுமானவர் பாடல்கள் ஆகியவற்றை மனப்பாடம் செய்து நன்றாக பாடுவேன். கம்யூனிஸ்ட் கட்சியில் சேர்ந்தது. நான் பல மிராசுதாரர்களிடம் வேலை பார்த்தேன். வேலையில் உண்மையாக இருப்பேன். இந்நிலையில் முதலாளிகள் தொழிலாளிகளை கொடுமைப்படுத்துவதையும் குறைவான சம்பளம் கொடுப்பதையும் பார்த்து கம்யூனிஸ்ட் கட்சியில் சேர்ந்தேன். அங்கே எந்த அடிதடியானாலும் என்னைத்தான் கூப்பிடுவார்கள். கட்சி தலைவர்களான ராமமூர்த்தி, கல்யாண சுந்தரம், மணலி கந்தசாமி இன்னும் பல பெரிய தலைவர்களுக்கெல்லாம் செல்ல பிள்ளையாக இருந்தேன்.
ஒருமுறை விவசாயிகளுக்கும் போலீசாருக்கும் நடந்த மோதலில் ஒரு கான்ஸ்டபிளையும் ஒரு சப் இன்ஸ்பெக்டரையும் அடித்து விட்டேன். இதனால் போலீசார் எங்களை தேடினர். நாங்கள் பகலெல்லாம் கரும்பு தோட்டத்தில் ஒளிந்து கொண்டிருந்து விட்டு இரவுதான் வீட்டிற்கு வருவோம். இவ்வாறு எங்கள் ஆட்கள் ஒளிந்து கொண்டிருந்த இடத்தை எங்களுக்கு எதிரியாக இருந்த ஒருவன் காட்டி கொடுத்து விட்டான். அவர்களை போலீசார் பிடித்து சென்று அடி அடி என்று அடித்து ஜெயிலில் போட்டுவிட்டனர். இது தெரிந்ததும் எனக்கு மிகவும் கோபம் வந்தது. காட்டி கொடுத்தவன் இன்னார் என்று தெரிந்து கொண்டு அவன் வேலை செய்யும் கரும்பு தோட்டத்திற்கு சென்று அவனை அரிவாளால் வெட்டினேன். என்னை பிடிக்க 10 பேர் ஓடி வந்தனர். அவர்களையெல்லாம் அரிவாளை காட்டி மிரட்டி ஓடிவிட்டேன். மறுபடியும் போலீசார் என்னை தீவிரமாக தேடலாயினர். இதற்கிடையில் ரஷ்யாவில் நடந்த நவம்பர் புரட்சிக்காக தமிழ்நாட்டில் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர்கள் அதை விமரிசையாக கொண்டாடினர். எனக்கு கட்சி மேலிடத்திலிருந்து உத்தரவு வந்தது. ஏதாவது ஒரு ரயில்வே ஸ்டேஷனை கொளுத்தி விடுமாறும் ஸ்லீப்பர் கட்டைகளை அகற்றி விடுமாறும் கட்டளையிட்டிருந்தனர். அந்த காரியங்களையெல்லாம் நன்மை தீமை தெரியாமல் கட்சி வெறியில் செய்தேன். போலீசார் மேலும் தீவிரமாக என்னை தேடினர். நான் பல ஊர்களில், ஹோட்டல்களில், பல பேர்களில் வேலை செய்தேன். கடைசியில் பல வருடங்கள் தலைமறைவாக இருந்த பின்னர் கட்சி மேலிடத்திலிருந்து திருச்சி கோர்ட் மேஜிஸ்ட்ரேட்டிடம் சரணடைந்து விடுமாறு தாக்கீது வந்தது. அதன்படி மாஜிஸ்ட்ரேட் முன் சரணடைந்தேன். போலீசார் என்னை திருச்சி, வேலூர், பாளையங்கோட்டை ஆகிய இடங்களில் உள்ள சிறைகளுக்கு கொண்டு சென்றனர். என்மேல் அதிகமாக கேஸ்கள் இருந்ததால் என்னை போலீசார் ஒவ்வொரு முறையும் கோர்ட்டிற்கு கூட்டிச் செல்வதற்கும் திரும்பி கூட்டி வருவதற்குமே சரியாக இருந்தது. என்மேல் உள்ள கேஸை கட்சி வக்கீல் நடத்தினார். இவ்வாறு 2 ஆண்டுகள் ஓடின. அப்புறம் நடந்த சட்டசபை தேர்தலில் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர்கள் 65 பேர் ஜெயித்து எம்எல்ஏக்களாக ஆகிவிட்டனர். அரசாங்கத்தில் எங்கள் கட்சியின் பலம் ஓங்கிவிட்டதால் ஒரு நாள் எங்களை எல்லாம் விடுதலை செய்துவிட்டனர். எனக்கு கடவுளை காண வேண்டும் என்ற இச்சை அதிகமாக இருந்ததால் கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து விலகிவிட்டேன். கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர்களும் முன்போல் இல்லாமல் பணம் பதவியை தேடி அலைந்தனர். புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்லுதல். கோவில்களுக்கு சென்று விக்கிரகங்களின் முன்னால் மனமுருகி பாடினால் கடவுள் தோன்றிவிடுவார் என நினைத்தேன். எல்லா கோவில்களுக்கும் சென்று நான் படித்த தேவாரம், திருவாசகம், சித்தர் முத்தர் திருப்பாடல்களை எல்லாம் மனமுருகி பாடினேன். கடைசியாக திருவண்ணாமலைக்கு சென்று சன்னிதானத்தில் மனமுருகி திருப்புகழ் பாட்டுகளை பாடினேன். கடவுள் வெளிப்படவே இல்லை. மிகவும் நொந்து போனேன். பக்கத்தில் இருந்தவர்கள் எல்லோரும் நீங்கள் பெரிய பக்திமான் என்று பாராட்டினர். எனக்கோ இவ்வளவு மனமுருகி பாடியும் இந்த தெய்வம் ஏனென்று கேட்கவில்லையே என்ற சலிப்பு. இனி எந்த கோயிலுக்கும் போவதில்லை என்று முடிவெடுத்துக் கொண்டு ஊர் வந்து சேர்ந்தேன்.
இதெல்லாம் சொல்லுவார் நேரில் என்கிட்ட கேட்கும்போது. நான் உருகி பாடிக்கிட்டு இருக்கேன், பக்கத்துல வந்து பூஜாரி சொல்றாரு இது பக்தி அப்படின்றாரு. எனக்கு நான் என்னடா உருகி உருகி பாடிட்டு இருக்கேன், கடவுளே தோன்ற மாட்டேங்கிறாரு, என்கிட்ட பேச மாட்டேங்கிறாரு, இவங்க பார்த்து என்னை பக்திங்கிறாங்களே அப்படின்னு அவருக்கு அப்படி நினைக்கிறார். மெய்வழி பாசுபந்தா ஆனந்தர் சந்திப்பு. பின்னவாசலுக்கு அருகில் உள்ள பூவாளூரில் மெய்வழி பாசுபந்தா ஆனந்தர் ஒரு பெரிய மிராசுதார், ஊர் சேர்மன். அவர் மெய்வழியில் சேர்வதற்கு முன் அவரிடம் வேலை பார்த்திருக்கிறேன். அவர் ஈவேரா கட்சியை சேர்ந்தவர். இவர் எப்படி தலைப்பாகை கட்டி கொண்டிருக்கிறார் என்று என்னுள் கேள்வி எழுந்தது. ஒரு நாள் அவரிடம் சென்று கேட்டேன். இவர் கேட்கிறார், நான் ஐயா நீங்க தலைப்பாகை கட்டியிருக்கீங்க, அதை பத்தின விவரம் சொல்ல முடியுங்களா? நீங்க எப்படி ஈவேரா கட்சியிலிருந்து மாறி தலைப்பாகை கட்டிங்க கேட்கிறாரு. அதுக்கு அவர் மெய்வழி பாசுபந்தானந்தர் சொல்றாரு, நீ தான் ஊர்ல ரவுடியா இருந்தியே. உடனே இவர் சொல்றாரு, ஐயா அதெல்லாம் நான் விட்டுட்டேன், கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து விலகிட்டேன், எனக்கு கடவுளை பார்க்கணும்னு ரொம்ப ஆசை, தயவு செஞ்சு சொல்லுங்க ஐயா. மெய்வழி பாசுபந்தானந்தர், நான் மெய்வழி சாலையில் உள்ள சாமியாரை கேள்வி கேட்டு திணறடிக்கணும் என்றுதான் போனேன். அங்கு போனதும் தான் அவங்க ஒரு மெய்யான குருபிரான் என்பதை தெரிந்து கொண்டேன். சம்பாஷணை எல்லாம் முடிந்ததும் அவங்க ஒரு சேலையை கொண்டு வர சொல்லி அதை என் முன்னால வச்சு, வீரனா இருந்தா கடவுளை பார்க்கலாம், கோழையா இருந்தா இந்த சேலையை கட்டிட்டு ஊருக்கு போ என்றார்கள். நிஜமான நாஸ்திகனாச்சே, ஒருவர் காட்டுகிறேன் என்று சொல்லும் போது இணங்கித்தான் பார்த்து விடுவது என்று சபையில் சேர்ந்தேன். பிறகுதான் அவர்கள் ஒரு அவதார புருஷர் என்பதை நான் உணர்ந்து கொண்டேன். இவர் சொல்றார், அப்படியானால் நானும் போய் அவர்களை பார்க்கிறேன் என்று சொல்லி ஒரு அருட்பா பாட்டை சத்தமாக பாடினேன். இப்படி பாசுபந்தானந்தர் வந்து, நான் உனக்கு 5 ரூபாயும் 5 படி அரிசியும் கொடுக்கிறேன், ஒரு கடிதமும் கொடுக்கிறேன், நீ சாலைக்கு போய் வா என்று சொல்லி வழியும் கூறினார்கள். அவர் பெரிய மிராசுதார், நாஸ்திகனாக இருந்தார். அவரையே ஒருவர் மாட்டியிருக்கிறார்கள் என்றால் அவர்கள் தெய்வமாகத்தான் இருக்க வேண்டும் என்று எண்ணினேன். அடுத்து கீரனூரில் வாழைப்பழம், எலுமிச்சம்பழம், புஷ்பம் ஆகியவை வாங்கி கொண்டு அங்கிருந்து 10 மைல் தூரம் நடந்தே சாலைக்கு சென்றேன். அப்போது மாலை 5 மணி ஆகிவிட்டது. துண்டை எடுத்து தலையில் கட்டிக்கொண்டேன். தாம்பாளம் கொடுத்தார்கள். அதில் பழம், புஷ்பம் ஆகியவைகளை எடுத்து வைத்தேன். தெய்வம் எங்கிருக்கிறார்கள் என்று கேட்டேன். அதோ அங்கிருக்கிறார்கள் என்று காண்பித்தார்கள். அவர்கள் தோற்றமே மிகவும் வசீகரமாக இருந்தது. பக்கத்தில் சென்று தாம்பாளத்தை நீட்ட அதை ஒருவர் வாங்கி கொண்டார். எனக்கு அவர்கள் சிவபெருமான் போல் காட்சியளித்தார்கள். கண்டேன் சிவபெருமானை என்று கத்திக்கொண்டே அவர்கள் பாதத்தில் நெடுஞ்சான்கிடையாக நமஸ்கரித்தேன். நான் அவர்கள் பாதத்தை தொடுவதற்குள் அவர்கள் பாதத்தை தூக்கி கொண்டார்கள். ஆ, பெரிய சிவபெருமானை கண்டுட்டான், எந்திரி என்றார்கள். நான் எழுந்து நின்றதும் ஒரு வாழைப்பழத்தை பிரசாதமாக அளித்தார்கள்.
ஆலயத்தில் போய் உட்கார் என்றார்கள். பிறகு மாலை வணக்கம் நடந்தது. எனக்கு என்னமோ அழுகை நெஞ்சில் பொங்கி பொங்கி வந்தது. நான் ஒதுங்கி கை கட்டி கொண்டு நின்றேன். இரவு அங்கு ஒரு விடுதியில் தங்கினேன். மறுநாள் காலை வயலில் உள்ள தவமாளிகைக்கு என்னை கூட்டிச் சென்றார்கள். ஆண்டவர்கள் ஆசனத்தில் அமர்ந்ததும் நான் அவர்களை 3 முறை சுற்றி வந்து வணங்கி மெய்வழி பாசுபந்த ஆனந்தர் என்னிடம் கொடுத்த காகிதத்தை ஆண்டவர்களிடம் கொடுத்தேன். அதில் அவர் என்ன எழுதியிருந்தார் என்பது அப்போது எனக்கு தெரியாது. பின்னால் தான் தெரிந்து கொண்டேன். அதில் அவர், இவன் ஒரு பெரிய போக்கிரியாக இருந்தவன், மனம் மாறி சன்னிதானத்திற்கு வந்துள்ளான் என்று எழுதியிருந்தது. ஆண்டவர்கள் என் வரலாற்றை சொல்லும்படி கேட்டார்கள். நான் அவர்களிடம் சிறு வயதிலிருந்து நடந்த சம்பவங்களையும் கம்யூனிஸ்ட் கட்சியில் சேர்ந்ததையும் ஜெயிலுக்கு போனதையும் ஒன்று விடாமல் சொன்னேன். கடைசியில், தெய்வமே, எனக்கு கடவுளை பார்க்க வேண்டும் என்று ரொம்ப ஆசை. சிறு வயதிலேயே காட்டிற்கு சென்று தவம் இருந்து சாகாவரம் வாங்கலாம் என்ற ஆசை தெய்வமே என்றேன். தேவாரம், திருவாசகம், அருட்பா என்று நிறைய பாடல்களை பாடினேன். எல்லாவற்றையும் ரசித்து கேட்டார்கள். எப்படியாவது சபையில் சேர்ந்து விட வேண்டும் என்று ஆசையாக இருந்தது. நான் ஆண்டவர்களிடம், நீங்கள் தான் என்னை எமனிடமிருந்து காப்பாற்ற வேண்டும், சபையில் சேர்த்துக் கொள்ள வேண்டும் தெய்வமே என்றேன். தெய்வம் வந்து, சரி போய் சேர்ந்து கொள். இல்லை தெய்வமே, நீங்கள் சொல்லி சேர்க்கணும் தெய்வமே. உடனே ஆண்டவர்கள், சரி போய் 50 ரூபாய் சந்தா கட்டி சேர்ந்து கொள் அப்படின்னு. இதை கேட்டதும் எனக்கு திக்கென்றது. என் கையில் காசு இல்லை தெய்வமே. அப்ப தெய்வம் சொல்றாங்க, நான் என்ன செய்வது, செக்ரட்டரிகள் வஜா செய்ய மாட்டார்களே, எனக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. திடீரென்று என் மனதில் ஒரு நினைவு ஓடிற்று. தெய்வமே, எனக்கு ஒரு உதவி செய்யணும் தெய்வமே. என்னடா உதவி? ஒரு 50 ரூபாய் கடன் கொடுங்க தெய்வமே, 5 வருடத்துல அதை கட்டி விடுகிறேன். அப்ப கேட்கிறாங்க தெய்வம், 5 வருஷத்துல கட்டி முடிப்பியா? கண்டிப்பா கட்டி விட்டுறேன் தெய்வமே. அப்ப சரி என்று தெய்வம் அவர்கள் திருமாளிகைக்கு சென்று 50 ரூபாய் எடுத்துக்கொண்டு வந்து என்னிடம் கொடுத்தார்கள். இதை இன்று நினைக்கும் போதும் எனக்கு அழுகை பொங்கி வருகிறது. என்னையும் ஒரு பொருட்டாக எண்ணி 50 ரூபாய் கடன் கொடுத்தார்களே. ஆண்டவர்களிடம் கடன் வாங்கி சபையில் சேர்ந்தது நான் ஒருவன்தான். பிறகு விண்ணப்ப பாரம் பூர்த்தி செய்து சபையில் சேர்ந்தேன். காஷாய தீட்சையும் பெற்றுக்கொண்டேன். அப்போது ஆண்டவர்கள் என்னை கூப்பிட்டு, டேய், உப்பில்லாமல் 40 நாள் இருப்பாயா என்று கேட்டார்கள். இரவு தூங்கக்கூடாது என்றார்கள். தூங்கவில்லை தெய்வமே என்றேன். எனக்கு ஏன் இப்படி ஒரு பத்தியம் வைத்தார்கள் என்று தெரியவில்லை.
மறுநாள் ஆண்டவர்கள் என்னை கூப்பிட்டு விவசாய வேலை தெரியுமா என்று கேட்டார்கள். தெரியும் தெய்வமே என்றேன். அப்போ போய் நாத்து பறிடா என்றார்கள். நான் சென்று நாற்று பறித்தேன். விவசாய வேலைகள் எல்லாம் பார்த்தேன். அப்போது தினமும் காலை 7 மணிக்கு ஆண்டவர்கள் வயல் பக்கம் வந்து நிற்பார்கள். நான் ஓடோடி செல்வேன். எனக்கு பிரசாதமாக வாழைப்பழம், சாத்துக்குடி, பேரிச்சம்பழம் ஆகியவைகளை கொடுப்பார்கள். சாப்பிடு என்று அன்போடு கூறுவார்கள். சிறு வயதிலேயே தாய் தந்தை பாசத்தை அறியாத நான் ஆண்டவர்கள் காட்டும் பாசத்தை நினைக்கும் பொழுது கண்ணீர் ஆறாக பெருகிவிட்டது. ஒரு நாள் கண்மாயிலிருந்து வயலுக்கு தண்ணீர் சீராக பாயும்படி வெட்டிவிட்டு பின் சன்னிதானத்திற்கு வந்து உட்கார்ந்தேன். ஆண்டவர்கள் வந்து, டேய் குழந்தை. நான் உத்தரவு தெய்வமே. அப்ப தெய்வம் கேட்கிறாங்க, கண்மாயை அடைத்து விட்டாயா? இல்லை தெய்வமே, ஒரே சீராக தண்ணீர் பாயும்படி செய்திருக்கிறேன் தெய்வமே. முதலில் அதை அடைச்சிட்டு வா. உடனே ஓடோடி சென்று கண்மாயை அடைத்து விட்டு திரும்பி ஓடோடி வந்து அடைத்து விட்டேன் என்றேன். அப்ப தெய்வம் சொல்றாங்க, டேய் குழந்தை, இந்த வயல் முழுதும் உன்னுடையதுதான். உங்க ஊர்ல ஒரு பக்கம் தண்ணீர் பாஞ்சுகிட்டு இருக்கும், ஒரு பக்கம் வடிஞ்சுக்கிட்டு இருக்கும். இங்க அப்படி இல்லை, தண்ணீர் கஷ்டம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் பாய்ச்சி நெல்லை விளைய வைக்கணும். உடனே உத்தரவு தெய்வமே என்றார். டேய் குழந்தை, மரம் ஏறுவாயா? இவர் சொல்றது, எல்லா மரமும் ஏறி விடுவேன் தெய்வமே. நாளைக்கு ஒரு மரத்தின் கிளையை வெட்டணும்டா. உத்தரவு தெய்வமே. மறுநாள் ஒரு முரட்டு வாத மரத்தை காண்பித்து வெட்டச் சொன்னார்கள். நல்ல அரிவாள் கொடுத்தார்கள். மரம் ஏறி எல்லா கிளைகளையும் வெட்டினேன். கடைசியாக ஒரு கிளை வெட்ட வேண்டும். ஆண்டவர்கள் கீழே நின்று கொண்டே என்னை எச்சரித்துக் கொண்டிருந்தார்கள். நான் கடைசி வெட்டு வெட்டிவிட்டு தாய் மரத்தை கட்டிப்பிடித்துக் கொண்டேன். கிளை மடமெடவென்று சரிந்து விழுந்தது. விழுந்ததும் மரத்தை ஒரு உழுக்கு உலுக்கியது. பிறகு மெதுவாக இறங்கி வந்தேன். அப்போது ஆண்டவர்கள், டேய் குழந்தை, இது மாதிரி ஒருவனை பனை மரத்தில் ஏறி நொங்கு வெட்டச் சொன்னேன். அவன் தவறிவிட்டான். அவனை அப்படியே கையில் தாங்கி விட்டு விட்டேன். அடிபடாமல் தப்பினான். அப்படித்தான் உன்னையும் கையில் தாங்கி விடலாம் என்று நினைத்தேன். ஆனால் நீயோ சாமர்த்தியமாக மரத்தை கட்டிப்பிடித்துக் கொண்டாய் என்றார்கள். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. நாம் எவ்வளவு உயரத்தில் இருக்கிறோம், எப்படி தாங்குவார்கள் என ஆச்சரியப்பட்டேன். தினமும் தழைகளை வெட்டி வயலில் கொண்டு போய் போடுவேன். மரக்கட்டைகளை அடுக்கி வைப்பேன். ஆண்டவர்களின் உத்தரவுப்படி உப்பில்லாமல் 20 நாள் இருந்தேன். அதற்கு பிறகு நீட்டின கையை மடக்க முடியவில்லை, மடக்கின கையை நீட்ட முடியவில்லை. 2 நாள் பல்லை கடித்துக் கொண்டு இருந்து பார்த்தேன். உயிர் போய்விடுமோ என்று பயம் வந்துவிட்டது. மறுநாள் காலை ஆலயத்தில் ஆண்டவர்கள் அமர்ந்திருக்கும் போது அவர்கள் முன்னால் போய் நின்று ஓ என்று அழுதேன். ஏன் கேட்கிறாங்க, ஏன்டா அழற, இப்ப என்ன வந்தது? தெய்வமே, மூட்டுக்கு மூட்டு வலிக்குது, நீட்டினா மடக்க முடியல, மடக்கினா நீட்ட முடியல, நான் செத்து போய் விடுவேன் தெய்வமே. டேய், நீ என்றும் சாக மாட்டாய், ஆகாரத்தில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கொள் அப்படின்றாங்க. அன்று இரவு ஆகாரத்தில் கொஞ்சம் உப்பு சேர்த்து கொண்டேன். காலையில் எழுந்து பார்த்தால் உடலில் எந்த வலியும் இல்லை. வழக்கம் போல் விவசாய வேலைகளை பார்த்தேன். இவ்வாறு 4 மாதம் ஓடிவிட்டது.
டைம் ஆயிடுச்சு, அதனால தொடர்ந்து அடுத்த வாரம் பார்க்கலாம்னு நினைக்கிறேங்க. இதை இன்னும் எவ்வளவு இருக்குது, இன்னும் பெரிய சரித்திரம் இது. இவங்க தான் அந்த குழந்தை தாத்தாங்கிறது, இப்படி குழந்தைவேல் முத்துராஜா. அதனால தொடர்ந்து அடுத்த வாரம் நம்ம பார்ப்போம் இது. சரிங்களா? தெய்வ தோத்திரம் பண்ணி இப்போ நிறைவு பண்ணிடுவோம்.